இரவு படுக்கையில் கண் மூடியதும் மனம் மட்டும் மூடாமல் ஓடிக்கொண்டே இருந்ததா? என்ன நடக்கப் போகுதோ என்று ஒரு சின்ன கேள்வி மார்பை பிசைந்து தொலைத்திருக்கிறதா? அடுத்த இரண்டு நிமிடத்தில் நீங்கள் கற்றுக்கொள்ளப் போகும் ஐந்து வார்த்தைகள் நேரடியாக உங்கள் மூளையின் ஸ்ட்ரெஸ் பட்டனை ஆஃப் செய்யும். நான் வெறும் வாக்குறுதி தரவில்லை. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியாக நடைமுறையில் வைத்த வழிகாடி. நாம் எல்லோருமே ஒரே நேரத்தில் பல பாத்திரங்களை ஓட்டிக்கொண்டு போகிறோம். பணி, குடும்பம், குழந்தைகள், கடன், உடல் நலம். இந்த பட்டியல் முடிவே இல்லாததால் மூளை கார்டிசோல் என்ற ஸ்ட்ரெஸ் ஹார்மோனை தொடர்ந்து கசிக்க வைக்கிறது. ஒரு நாள் இல்லை, ஒரு வாரம் இல்லை, மாதக்கணக்கில் இதனால் தூக்கம் குறையும், மனச்சோர்வு வரும், ஒரு விதமான கோபம் எல்லா விஷயத்திலையும் பொங்கும். இதற்கு நாம் கொடுக்கிறோம் முதல் ரியாக்ஷன் என்ன? மொபைலை எடுத்து ரீல்ஸ் பார்ப்பது, டிஸ்ட்ராக்ஷன் கிடைக்கும் என்று. ஆனால் அது ஒரு போலீஸ் கேப் ரூட். உண்மையான ரூட் நம்முடைய நாவிலும் இதயத்திலும் இருக்கிறது. Subhanallah என்றால் அல்லாஹ் எல்லா குறைகளுக்கும் மேலானவர். இதை நீங்கள் நூறு முறை சொன்னால் ஒவ்வொரு முறையும் ஒரு சிறிய பிளாக் ஸ்கிரீன் வைத்து மூளையை ரிப்ரெஷ் செய்கிறது. அல்ஹம்துலில்லாஹ் என்றால் அனைத்து புகழும் அல்லாஹ்வுக்கே. இது ஒரு நன்றி குரல். நன்றி என்றால் நம்முடைய மூளையில் டோபமைன், செரட்டோனின் போன்ற ஹேப்பி ஹார்மோன்கள் ரிலீஸ் ஆகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், முடிந்தவரை அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிகப் பெரியவன் என்று கூறுங்கள். அது உங்கள் பதவியை உயர்த்துவதற்கான ஒரு வழியாகும். இது ஒரு ஜூம் அவுட் பட்டன். நாம் ஒரு பிரச்சனையை பார்த்து இதுதான் உலகம் என்று நினைக்கும்போது மனம் சிறியது. ஆனால் அல்லாஹு அக்பர் சொல்லும்போது நம்முடைய பிரச்சனை ஒரு டாட் போல் தெரிகிறது. லா இலஹ இல்லல்லாஹு, அல்லாஹ்வைத் தவிர வேறு இறைவன் யாரும் இல்லை. இது ஒரு ஸ்கை வியூ. இதை நினைவில் வைத்து மனம் அந்த நம்பிக்கையில் சிக்கிக் கொள்கிறது. நாம் வேறு எதுவும் கடவுள் இல்லை என்று சொல்கிறோம். அதாவது எல்லா நம்பிக்கையும் ஒரே இடத்தில் வைக்க வேண்டும் அல்லாஹ். இது ஒரு மோனோ டாஸ்க். அஸ்தஃப்ருல்லாஹ், அல்லாஹ்வை மன்னிப்பு கோருகிறேன். இது ஒரு கிளீன் கிளியர். நாம் தவறு செய்கிறோம், அதை நினைவில் வைத்து மனம் குற்ற உணர்வில் சிக்கிக் கொள்கிறது. குற்ற உணர்வு என்பது மன அழுத்தத்தின் டாப் சப்ளையர். அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லும்போது நாம் நான் தவறு செய்தேன், ஆனால் நீ மன்னிக்கிறாய் என்று சொல்கிறோம். அது மனதை ஒரு ரீசைக்கிள் பின் போட வைக்கிறது. வெறும் மூன்றே மூன்று வார்த்தைகள் உங்கள் முழு வாழ்க்கையையும் அடியோடு மாற்றும் என்று நான் சொன்னால் நம்புவீர்களா?
ஆயிரக்கணக்கான ரூபாய் செலவு செய்யும் சுய முன்னேற்ற பயிற்சி வகுப்புகளை விட நீங்கள் படித்த எந்த புத்தகத்தையும் விடச் சக்தி வாய்ந்த மூன்று வார்த்தைகள். நீங்கள் மன அழுத்தத்தில், குழப்பத்தில் அல்லது வாழ்க்கையில் தேக்க நிலையில் இருந்தால் இந்த காணொளி உங்களுக்கானது. அடுத்த சில நிமிடங்களில் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் மூன்று ரகசிய திறவுகோல்களை நான் உங்களுக்கு தரப்போகிறேன். இதில் கடைசி திறவுகோல் நீங்கள் தினமும் பயன்படுத்தும் ஒன்று. ஆனால் அதன் உண்மையான சக்தியை நீங்கள் அறிந்திருக்கவே மாட்டீர்கள். உங்கள் வாழ்க்கை ஒரு நான் ஸ்டோப் பந்தயம் போல இருக்கிறதா? காலையில் அலாரம் அடித்தவுடன் ஆரம்பிக்கிறது ஓட்டம். வேலை டென்ஷன், குடும்பப் பிரச்சனைகள், சமூக ஊடகங்களில் மற்றவர்களுடன் உங்களை ஒப்பிடுவது, எதிர்காலத்தைப் பற்றிய பயம் என்று உங்கள் மூளைக்குள் ஒரு இரைச்சல் இயந்திரம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. இதன் விளைவு மன அழுத்தம், வெறுமை மற்றும் நான் ஏன் இதையெல்லாம் செய்கிறேன் என்ற தீராத கேள்வி. இதிலிருந்து தப்பிக்க நீங்கள் என்னவெல்லாம் முயற்சி செய்தீர்கள்? புத்தகங்கள் படித்தீர்கள், ஆயிரக்கணக்கில் செலவு செய்து வகுப்புகளுக்குப் போனீர்கள், பயணம் செய்தால் எல்லாம் சரியாகிவிடும் என்று நம்பினீர்கள். ஆனால் எதுவும் நிரந்தர தீர்வை தரவில்லை, இல்லையா? ஏனென்றால் நீங்கள் தீர்வை வெளியே தேடுகிறீர்கள். ஆனால் islam என்ன சொல்கிறது தெரியுமா? உண்மையான தீர்வு, அந்த அல்டிமேட் சீட் கோட் உங்களுக்கு உள்ளேதான் இருக்கிறது. அந்த வழிகாட்டுதலின் இதயமாக இருக்கும் மூன்று வார்த்தைகளைத்தான் நாம் இப்பொழுது திறக்கப் போகிறோம். சரி, முதல் திறவுகோல் உங்கள் சிந்தனையையே மாற்றப் போகிறது. அதுதான் அதாவது உண்மை. உண்மை என்றால் பொய் சொல்லாமல் இருப்பது என்றுதானே நினைக்கிறீர்கள்? இல்லை, அதுக்கும் மேலே இஸ்லாத்தில் உண்மை என்பது உங்கள் எண்ணம், சொல், செயல் என அனைத்திலும் வெளிப்பட வேண்டிய ஒரு முழுமையான லைஃப் ஸ்டைல் அப்கிரேடு. நல்லதை மட்டும் பேசுங்கள், இல்லையென்றால் அமைதியாக இருங்கள். ஒரு வினாடி யோசியுங்கள். இந்த ஒரு விதியை மட்டும் நாம் பின்பற்றினால் தேவையில்லாத அரட்டை, புறம் பேசுவது, சண்டைகள் என எத்தனை பிரச்சனைகள் தீரும்? உங்கள் வார்த்தைகளுக்கு ஒரு சக்தி கிடைக்கும். உண்மை என்பது நேர்மை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களின் எதிரிகள் கூட அல் அமீன், நம்பிக்கையாளர் என்றுதான் அழைத்தார்கள். அந்த லெவலுக்கு நீங்கள் எப்படி மாறுவது? இதோ உங்களுக்கான சேலஞ்ச். பேசுவதற்கு முன் ஒரு நொடி நிறுத்துங்கள். நான் சொல்லப்போவது நல்லதா? இது யாருக்காவது உதவுமா? இது இறைவனுக்கு பிடிக்குமா என்று கேளுங்கள். மூன்றிற்கும் ஆம் என்று பதில் வந்தால் மட்டும் பேசுங்கள். இல்லையென்றால் மௌனம் காப்பதே சிறந்தது. இதை ஒரே ஒரு நாள் முயற்சி செய்து பாருங்கள். உங்கள் மதிப்பு உயரும், உங்கள் மனம் அமைதியடையும். இதுதான் முதல் திறவுகோல். இரண்டாவது திறவுகோலுக்கு தயாரா? இது சொர்க்கத்தின் பொக்கிஷங்களில் ஒன்று என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வர்ணிக்கப்பட்டது.
அந்த வாக்கியம் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். இதன் அர்த்தம், ஒரு தீமையிலிருந்து விலகவோ ஒரு நன்மையை அடையவோ அல்லாஹ்வின் உதவியின்றி எந்தச் சக்தியும் இல்லை. இது உங்கள் மன அழுத்தத்தை குறைக்கும் ஒரு அல்டிமேட் மந்திரம். உங்கள் தோள்களில் இருக்கும் அத்தனை பாரத்தையும் இது இறக்கி வைக்கும். நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்றால், இறைவா, நான் என் முழு முயற்சியையும் செய்துவிட்டேன், இனி எல்லாம் உன் கையில் என்று முழுமையாகச் சரணடைகிறீர்கள். இது உங்களை சோம்பேறியாக்காது, மாறாக உங்களை அச்சமற்றவராக மாற்றும். ஒரு பெரிய பரீட்சைக்கு படிக்கிறீர்களா? கடுமையாக படியுங்கள். பிறகு இந்த வார்த்தைகளைச் சொல்லிவிட்டு பயத்தை தூக்கி எறியுங்கள். ஒரு தொழில் தொடங்குகிறீர்களா? உங்கள் முழு உழைப்பையும் போடுங்கள். பிறகு அதன் வெற்றியைப் பற்றிய கவலையை இறைவனிடம் ஒப்படைத்து விடுங்கள். வாழ்க்கையில் புயல் அடிக்கும்போது, பிரச்சனைகள் உங்களைச் சூழும்போது இந்த வார்த்தைகளை உங்கள் இதயத்திலிருந்து சொல்லுங்கள். இது வாய் வார்த்தை அல்ல, இது உங்கள் நம்பிக்கை. இறைவன் உங்களுக்கான வழியைத் திறப்பான். இதுதான் இரண்டாவது திறவுகோல். நாம் உண்மையையும் நம்பிக்கையையும் பார்த்துவிட்டோம். ஆனால் இந்த மூன்றாவது திறவுகோலான சலாம், அதாவது அமைதியை நீங்கள் தினமும் பயன்படுத்துகிறீர்கள். ஆனால் அதன் பிரம்மாண்டமான சக்தியை நீங்கள் அறிந்திருக்க வாய்ப்பே இல்லை. நீங்கள் ஒருவரிடம் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லும்போது சலாம் என்று மட்டும் சொல்லவில்லை. நீங்கள் அவருக்காக மனதார பிரார்த்தனை செய்கிறீர்கள். அமைதி என்னும் திருநாமம் கொண்ட இறைவன் உங்கள் வாழ்வில் அமைதியை அள்ளித் தரட்டும் என்று வேண்டுகிறீர்கள். தெரிந்தவர்களுக்கும் தெரியாதவர்களுக்கும் சலாம் சொல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் சொன்னார்கள்? ஏனென்றால் அது எல்லா எதிர்மறைத் தடைகளையும் உடைத்தெறிகிறது. கர்வம், கோபம், பொறாமை போன்றவற்றை ஒரே ஒரு வார்த்தையால் நீங்கள் தகர்க்கிறீர்கள். இதோ உங்களுக்கான அடுத்த சவால். அடுத்த ஒரு வாரத்திற்கு நீங்கள் சந்திக்கும் எல்லோரிடமும் ஒரு உண்மையான புன்னகையுடன் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்கள். அந்த மாயாஜாலத்தை பாருங்கள். நீங்கள் வெறும் வாழ்த்தை அல்ல, சொர்க்கத்தின் ஒரு அம்சத்தை பரப்புகிறீர்கள். நீங்கள் அமைதியை பரப்பினால் உங்கள் வாழ்க்கை அமைதியால் நிறையும். இதுவே மூன்றாவது மிக முக்கியமான திறவுகோல். ஆக நபிகள் நாயகம் தந்த அந்த மூன்று லைஃப் ஹேக்ஸ் உண்மை. நல்லதை பேசுங்கள் அல்லது அமைதியாக இருங்கள். நம்பிக்கை, உங்கள் சிறந்த முயற்சியை கொடுங்கள், மீதமுள்ளதை இறைவனிடம் விடுங்கள். அமைதி, சலாம் கூறி உலகை அழகாக மாற்றுங்கள். இந்த வார்த்தைகளை இன்று முதல் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் திறவுகோல்களாக பாருங்கள். சிறியதாகத் தெரியும் இந்த மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவதை நீங்களே பார்ப்பீர்கள்.
இந்த காணொளி உங்களுக்கு ஒரு சிறிய மதிப்பையாவது கொடுத்திருந்தால் இந்த லைக் பட்டனை அழுத்தி இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் கமெண்ட் பகுதியில் இந்த மூன்று திறவுகோல்களில் எதை நீங்கள் இன்றிலிருந்தே செயல்படுத்தப் போகிறீர்கள் என்று சொல்லுங்கள். நான் உங்கள் கமெண்ட்களை படிக்க காத்திருக்கிறேன். அல்லாஹ் நம் அனைவருக்கும் நேர்வழி காட்டுவானாக. நம்ம வாழ்.